இந்து மக்கள் கட்சியின் சார்பிலும் தமிழக விஸ்வகர்மா கைவினைஞர்கள் சங்கத்தின் சார்பிலும் இன்றைக்கு மத்திய அரசாங்கம் செயல்படுத்துகின்ற விஸ்வகர்மா யோஜனா திட்டம், கைவினைஞர்கள் மேம்பாடு, விஸ்வகர்மா மக்கள் மேம்பாடு, கைவினைப் பொருட்கள் அதனுடைய மேம்பாடு, இவற்றிற்காக கடந்த 3 வருடங்களுக்கும் மேலாக விஸ்வகர்மா ஜெயந்தியை முன்னிட்டு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த திட்டத்தை நாடு முழுக்க செயல்படுத்தி வருகிறார். மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் நமது தேசத்தினுடைய கைவினைஞர்கள், நெசவாளிகள், பொற்கொல்லர்கள், தேர் வேலை செய்பவர்கள், சிற்ப வேலை செய்பவர்கள், கலசம் செய்பவர்கள், தாலி செய்பவர்கள், பொம்மை செய்பவர்கள், மண்பானை செய்பவர்கள், இப்படி அனைத்து விதமான கைத்தொழிலாளர்களும் முன்னேறி வருவதற்கான ஒரு அற்புதமான சூழலை, அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக செயல்படுத்தப்படுகின்ற திட்டம். 20,000 கோடி ரூபாய் மதிப்பிலே செயல்படுத்தப்படுகின்ற திட்டம். நாடு முழுக்க விஸ்வகர்மாவுடைய பெயரிலே செயல்படுத்தப்படுகின்ற இந்த திட்டம் தமிழகத்திலே மட்டும் செயல்படுத்தப்படாமல் மத்திய மாநில அரசு அந்த அரசியல் அதன் காரணமாக இதை கலைஞர் கைவினைஞர்கள் சட்டம் என்று பெயர் மாற்றம் செய்து செயல்படுத்த போவதாக அறிவித்திருக்கிறார்கள். விஸ்வகர்மா என்கிற அந்த பெயரை எதிர்ப்பது விஸ்வகர்மா சமூக மக்களுக்கு மிகப்பெரிய வேதனையை, வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நிலைமை மாற வேண்டும். தமிழக அரசு கலைஞர் ஐயாவுடைய பெயரிலே கைவினைஞர்களுக்கான நலத்திட்டத்தை செயல்படுத்துவதற்கு நாங்கள் எதிர்ப்பு இல்லை, அதுக்கும் ஆதரவு தான். ஆனா விஸ்வகர்மா என்கிற அந்த பெயரை மாற்றியது எல்லோருக்கும் வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகவே மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த திட்டத்தை, இந்த திட்டம் ஒரு பக்கம் செயல்படுத்தட்டும், அதே நேரத்தில் அந்த மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டமும் தமிழகத்திலே செயல்படுத்தப்பட வேண்டும். சுமார் 8 லட்சம் பேர் பதிவு செய்து பயனடையக்கூடிய ஒரு அற்புதமான திட்டம். நாடு முழுக்க பயன்பெறுகிற பொழுது இங்கே மட்டும் அதை நடைமுறைப்படுத்த விடாமல் தடை செய்வதும், அதை செயல்படுத்த விடாமல் கைவினைஞர்கள் சமூகம், குறிப்பாக விஸ்வகர்மா சமூகத்தினுடைய வாழ்வாதார மேம்பாட்டுக்கு தடைகளை ஏற்படுத்துவதை நாங்கள் எங்களுடைய கவலைகளாக இன்றைக்கு பதிவு செய்திருக்கிறோம். அந்த திட்டத்தை செயல்படுத்த மத்திய மாநில அரசுகளுக்கு வேண்டுகோளை முன்வைத்திருக்கின்றோம். அதே போல தொழிலாளர் தினம், இந்தியாவினுடைய தேசிய தொழிலாளர் தினம் என்பது விஸ்வகர்மா ஜெயந்தி அன்றுதான், செப்டம்பர் 17 அன்றுதான்.
விஸ்வகர்மா மக்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடியது இந்த தேசிய தொழிலாளர் தினம். நம்முடைய தமிழகத்திலும் சரி மத்தியிலும் சரி நம்முடைய தேசிய தொழிலாளர் தினமாக மே 5 என்று இருப்பதை மாற்றி செப்டம்பர் 17 தேசிய தொழிலாளர் தினமாக அறிவிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் இந்த நேரத்திலே முன்வைக்கின்றோம். தமிழகத்திலே பரவலாக தமிழ்நாடு முழுக்க சுமார் 1 கோடிக்கும் மேற்பட்ட விஸ்வகர்மா சமுதாய மக்கள் பல்வேறு பெயர்களிலே வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு இந்த பாரம்பரியமான கைத்தொழில்கள் அழிந்து விடாமல் பாதுகாப்பதற்குரிய நடவடிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் மேற்கொள்ள வேண்டும் என்கிற தீர்மானம் இங்கே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இங்கே கோரிக்கை மனுக்கை கொடுத்திருக்கிறார்கள். அது மத்திய அரசாங்கத்தினுடைய பார்வைக்கும் மாநில அரசாங்கத்தினுடைய பார்வைக்கும் எடுத்துச் செல்லப்படும்.